So Mani Ratnam sir கூட வந்துட்டு ரோஜா படம் வந்து உங்களால பண்ண முடியலன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க நைன்டி டூல.
ம். ம். அதுவே எனக்கு ரொம்ப வருத்தம்.
ஓகே.
ஆ ரோஜா படத்துல
எந்த ரோல் உங்களுக்கு?
சத்யபிரியா பண்ணிச்சு அந்த ரோலு.
Okay okay
அது கரெக்டா எனக்கு எல்லாமே சென்டிமெண்டலா இருக்கிற ப்ரொடியூசர்ஸ் தான் நிறைய பேர்.
ஓகே.
அது வந்து சங்கிலிமுருகன் சார் அவங்க டேட் அது.
ஓகே.
கரெக்டாக இல்லை இல்லை எப்படியாவது பண்ணணும் மணிரத்னம் சார்கிட்ட டைரக்ஷனில் பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தா கொடுத்துருப்பாங்க.
Okay.
இவங்க கிட்ட டேட்ஸ் வாங்கிட்டு எங்கே கொடுக்கணும். அப்போல்லாம் கரெக்டாக டேட்ஸ் கொடுத்துட்டோம்னா அதுக்கு ஒர்க் பண்ணுவோம்.
அதுக்கப்புறமா மணிரத்னம் சார் கிட்ட கேட்டிருக்கீங்களா இந்த மாதிரி ஓகே நெக்ஸ்ட் படம்ல ஏதாவது இருந்தா?
இல்லை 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 சார் இல்லை. அதுக்கப்புறம் ஹாசினியோட நிறைய கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே தெரியும் மணி சார் தான் கல்யாணம் பண்ணிக்க போகுது ஹாசினின்னு சொல்லிட்டு.
ஓ ஓகே.
ஏன்னா அப்போ தெலுங்கு படங்கள் நிறைய பண்ணிட்டு இருந்தோம் ஹாசினியோட.
ஓகே ஓகே. ம் ஓகே.
அதுக்கப்புறம் ரோஜா மிஸ் ஆனதுக்கப்புறம் கூட சொன்னேன் மிஸ் ஆயிடுச்சுன்னு.
ஓகே.
பட் அந்த அளவுக்கு தான். ஓ, மறுபடியும் சாரோட பண்ணணும்னு ஆசை இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும்.
<laughs> ஓகே.
பட் நான் கேட்டது கிடையாது.